அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். நாம் நடைமுறை வாழ்க்கையில் நிறைய பழமொழிகளை பார்த்துருப்போம். திரைப்படங்களில், நாடக மேடைகளில், அதுலேயும் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் அந்த பழமொழிகளை பற்றிய பொன்மொழிகள் நிறைய இருக்குது. அதில் ஒரு 10 பொன்மொழிகளை செலக்டிவாக எடுத்து நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் கொடுக்குறேன். உங்களுக்கு அது ஒரு வகுப்பறையிலையோ இல்லை நடைமுறை வாழ்க்கையில் பயன்படுத்தவோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். GREATTNESS OF MAXIMS, பழமொழிகளை பற்றிய பொன்மொழிகள் உங்களுக்காக டாப் 10 பொன்மொழிகள் 10 தமிழிலும் ஆங்கிலத்திலும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1. Proverb is an ornament of language. மொழியின் ஆபரணமே பழமொழி. 2. A proverb is a voice of God. ஒரு பழமொழி என்பது கடவுளின் குரல். 3. What salt is to food, proverbs are for talk. உணவுக்கு உப்பு போன்றவை பேச்சுக்கு பழமொழிகள். 4. Proverbs are charming decorations for talk. பழமொழிகள் பேச்சுக்கு சிங்கார அலங்கரிப்புகள். 5. Proverbs are echoes of experience. பழமொழிகள் அனுபவத்தின் எதிரொலிகள். 6. Proverbs are short sentences drawn from long experiences. சிறு வாக்கியங்கள் கொண்ட பழமொழிகள் நீண்ட அனுபவத்திலிருந்து எழுந்தவைதான். 7. Time passes but proverbs remain. காலம் கடக்கிறது, ஆனால் பழமொழிகள் நிலைத்து நிற்கின்றன. 8. Men's wisdom only become proverbs. மக்களின் அறிவே பழமொழிகள் ஆகின்றன. 9. Proverbs come in handy at the right time. நேரம் வரும்போது பழமொழிகள் கைவசம் வருகின்றன. 10. Nothing can destroy proverb. பழமொழியை எதுவும் அழிக்க முடியாது. அன்பு சொந்தங்களே, GREATTNESS OF MAXIMS பழமொழிகள் பற்றிய 10 பொன்மொழிகளை இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். இதே மாதிரி நடைமுறை வழக்கத்தில் இருக்கக்கூடிய திரைப்படங்களில் பிரபலமான சில பழமொழிகளை நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். என்னோடய வீடியோ எல்லாத்தையும் நீங்கள் பார்க்குறதுக்கு என்னை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி சொந்தங்களே. Thank you.